4 நாள் பயணமாக வெளிநாடு சென்றுள்ள பிரதமர் மோடி சைப்ரஸ் நாட்டிற்கு சென்றடைந்தார். அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
भारत माता की, भारत माता की।
விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்க கேட்கலாம். ரமேஷ் வணக்கம். பிரதமரின் இந்த வெளிநாட்டு பயணம் குறித்த விவரங்களை பதிவு பண்ணலாம் ரமேஷ்.
4 நாள் அரசுமுறை பயணமாக பிரதமர் மோடி 3 நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறார். தனது 3 வெளிநாட்டு பயணத்தின் ஒரு அங்கமாக முதலாக தற்போது சைப்ரஸ் நாட்டுக்கு பிரதமர் மோடி சென்றிருக்கிறார். சைப்ரஸ் நாட்டு விமான நிலையத்தில் சென்று இறங்கிய பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. விமான நிலையத்திற்கு அந்த நாட்டினுடைய பிரதமர் நிக்கோஸ் கிறிஸ்டோடோலிஸ் நேரில் சென்று வரவேற்றார். பொதுவாக வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய தலைவர்களை அந்த நாட்டினுடைய பிரதமரோ அதிபரோவே நேரில் சென்று வரவேற்பது அபூர்வமான ஒன்று. அந்த அடிப்படையில் புரோட்டோகாலை மீறி பிரதமர் மோடியை விமான நிலையத்திற்கு நேரிலேயே சென்று சைப்ரஸ் நாட்டினுடைய பிரதமர் வரவேற்றிருக்கிறார். அவருடைய அழைப்பை ஏற்றுதான் பிரதமர் மோடி அந்நாட்டுக்கு சென்றிருக்கிறார். கிட்டத்தட்ட 2 தசாப்தங்களுக்கு பிறகு சைப்ரஸ் நாட்டுக்கு பயணம் மேற்கொள்ளும் முதல் இந்திய பிரதமர் மோடி ஆவார். இதனைத் தொடர்ந்து சைப்ரஸில் பிரதமர் மோடி தங்கியிருக்கக்கூடிய 5 நட்சத்திர விடுதிக்கு சென்ற பிரதமர் மோடியை அங்கிருக்கக்கூடிய வெளிநாடு வாழ் இந்தியர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். சைப்ரஸில் இருக்கக்கூடிய லிமாசோல் என்கிற 5 நட்சத்திர விடுதியில் தான் பிரதமர் மோடி தங்க இருக்கிறார். அங்கு பிரதமர் மோடிக்கு வெளிநாடு வாழ் இந்தியர்கள் பாரத் மாதா கி ஜெய், மோடி ஜிந்தாபாத் உள்ளிட்ட பல்வேறு முழக்கங்களை எழுப்பி அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். மேலும் பிரதமர் மோடியிடம் பலர் தங்களுடைய வைத்திருந்த அட்டைகளில் ஆட்டோகிராஃபையும் பெற்றுக் கொண்டனர். இந்த சைப்ரஸ் நாட்டில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு விட்டு நாளை பிரதமர் மோடி கனடா நாட்டிற்கு செல்ல இருக்கிறார். அங்கு G7 நாடுகளின் உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி கலந்து கொள்ள இருக்கிறார். கனடா நாட்டு பயணத்தையும் முடித்துக் கொண்டு பிரதமர் மோடி இறுதியாக தனது 3வது வெளிநாட்டு பயணத்தின் ஒரு அங்கமாக குரோஷியா நாட்டுக்கு பிரதமர் மோடி செல்ல இருக்கிறார். கிட்டத்தட்ட ஆபரேஷன் சிந்தூர், இந்தியா பாகிஸ்தான் இடையேயான மோதல் ஆகியவற்றுக்கு பிறகு பிரதமர் மோடி மேற்கொள்கின்ற முதல் வெளிநாட்டு பயணம் இதுவாகும். கடந்த மாதம் பிரதமர் மோடி நார்வே, குரோஷியா உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்வதாக இருந்தது. இருப்பினும் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போர் பதற்றம் காரணமாக அந்த வெளிநாட்டு பயணம் ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த போர் பதற்றங்கள் தணிந்துள்ள சூழ்நிலையில் பிரதமர் மோடி முதன்முறையாக வெளிநாடு சென்றிருப்பது கவனம் பெற்றிருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல ஒரு
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப். இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் Thanthi டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ள போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.